தேசிய தேர்வு முகமை ஆணையத்தின் JEE mains பொறியியல் நுழைவுத் தேர்வில் இந்திய அளவில் தரவரிசை பட்டியல் இடம்பெற்ற ஓசூர் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் மூவருக்கு பள்ளியின் சார்பில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பாராட்டுகள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் தேசிய அளவிலான தரவரிசையில் இடம்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் கேக் வெட்டி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்கள் இந்திய முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் சுமார் 14 லட்சம் மாணவ மாணவிகள் பயிலும் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மட்டும் 55 கிளைகளுடன் 80,000 மாணவ மாணவிகள் பயிலும் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 4 கிளைகளை கொண்ட சுமார் 7,000 மாணவ மாணவிகள் பயிலும் பள்ளிகள் செயல்படுகிறது. தேசிய தேர்வு முகமை ஆணையம் சார்பில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் JEE mains நுழைவுத் தேர்வுகளில் இந்த பள்ளியைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்து வருகின்றனர். அண்மையில் நடைபெற்ற JEE mains ஒருங்கிணைந்த பொறியியல் படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு முடிவுகள் கடந்த சனிக்கிழமை அன்று வெளியானது. இதில் ஓசூர் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்கள் 2 பேர் இந்திய தரவரிசை பட்டியலில் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அகில இந்திய அளவிலான தரவரிசையில் 221வது இடத்தில் நிஷாந்தன், 950வது இடத்தில் ரதிக் மற்றும் 1080வது இடத்தில் விஜய் கிருஷ்ணா ஆகிய 3 மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை பெற்றுள்ளனர். இவர்களுடன் மேலும் 51 மாணவர்கள் அடுத்த உயர்நிலை தேர்விற்கு தகுதி படைத்துள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக பள்ளியின் சார்பில் கேக் வெட்டி வாழ்த்துக்கள் கூறி மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும்
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியுடைய மாணவர்கள் இந்த வருடம் நடந்த JEE mains அப்படிங்கிற ஒருங்கிணைந்த பொறியியல் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இதில் சாதனை படைத்த மாணவர்கள் முதல் 3 மாணவர்களை பார்த்தீங்கன்னா, ரத்திக் அகில இந்திய அளவில் 221வது ரேங்க்கும், சாரி, நிஷாந்தன் 221வது ரேங்க்கும், ரத்திக் 950வது ரேங்க்கும், விஜய் கிருஷ்ணா 1085வது ரேங்க்கும் இடம்பெற்று இவர்களோட சேர்த்து 51 மாணவர்கள் அடுத்த லெவல் ஆன அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தேர்வாயிருக்காங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் லக்ஷிதா ஸ்ரீ. நான் JEE மெயின்ஸில் 97.89 பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். ஃப்யூச்சரில் என்னோடய ஆம்பிஷன் வந்து சிவில் சர்வீஸ் கிராக் பண்ணுறது தான். அதுக்கு பெஸ்ட் கோர்ஸ் போகிறதுக்கு முன்னாடி பெஸ்ட்டாக போகணும். அதனால தான் வந்து மெயின்ஸ் எழுதி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கிறதுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணேன். 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணி இது கிடச்சிது. ஸ்கூலோட சப்போர்ட் ரொம்ப இருந்தது இது கிராக் பண்ணுறதுக்கு. எல்லாருக்கும் thank you. எல்லாரோட ஸ்டூடெண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க் ஒரு காரணம். பின்னாடி சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸும் ஒரு பெரிய ரீசனாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நன்றி. இந்த ஸ்கூலோட சிலபஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு சிலபஸ்ஸு. சிக்ஸ்த்லேருந்தே வந்து கோச் பண்ணுறாங்க மெயின்ஸ் அண்ட் அட்வான்ஸ்டுக்கு. ஸோ நான் வந்து மெயின்ஸ் கிராக் பண்ணதுனால அட்வான்ஸ்டுக்காக ஃபர்தராக படிச்சுட்டு இருக்கேன். அதுலேயும் நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறேன். Thank you.